வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேர்தல் நன்னடத்தை விதி அமலானதை அடுத்து மாநிலம் முழுவதும் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சோதனையின் போது உரிய ஆவணங்களின்றி வாகனங்களில் எடுத்து செல்லப்படும் பல லட்சம் ரூபாய்களை பறிமுதல் செய்து கருவூலங்களில் ஒப்படைத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பெரம்பலூர் பறக்கும் படை அதிகாரி சுகுணா தலைமையில் கோனேரிப்பாளையத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக வந்த வேனை மடக்கி சோதனை செய்தனர். வேனில் வந்த டிராவல்ஸ் உரிமையாளர் பிரகாஷிடம் 3,34,950 ரூபாய் இருந்தது. உரிய ஆவணங்கள் இல்லாத காரணத்தால் அவற்றை பறிமுதல் செய்து DRO அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். திருப்பூர் பறக்கும் படை அதிகாரி மோகனா தலைமையில் சேலம் நெடுஞ்சாலை ரவுண்டானா அருகே வாகன சோதனை நடைபெற்றது. சென்னையிலிருந்து கோவை சென்ற பஸ்ஸில் இளைஞரிடம் விசாரித்தனர். அவர் சிவகங்கையை சேர்ந்த ரஹமத்துல்லா என தெரிய வந்தது. அவரது பையில் 14,94,000 ரூபாய் இருந்தது. உரிய ஆவணம் இல்லாத காரணத்தால் அவற்றை பறிமுதல் செய்து வருமானத்துறையிடம் ஒப்படைத்தனர். தருமபுரி மாவட்டம் அரூர் அனுமன் தீர்த்தம் சோதனைச் சாவடியில் பறக்கும் படையினர் வாகன சோதனை செய்தனர். திருப்பத்தூரில் இருந்து அரூர் நோக்கி சென்ற காரை சோதனை செய்தனர். காரில் உரிய ஆவணமின்றி 2,61,500 ரூபாய் இருந்தது. பணத்தை பறிமுதல் செய்து அரூர் கருவூலத்தில் ஒப்படைத்தனர். மதுரை சக்குடியில் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். காளையார் கோவிலில் இருந்து வந்த உடையப்பன் என்பவரின் காரை நிறுத்தி சோதனை செய்தனர். உரிய ஆவணங்களின்றி எடுத்து வரப்பட்ட 1,32,500 ரூபாயை பறிமுதல் செய்தனர். மதுரை நத்தம் ரோடு கடவூர் அருகே தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனை செய்தனர். அந்த வழியாக வந்த கண்டெய்னர் லாரியை நிறுத்தி சோதனை செய்தனர். உரிய ஆவணங்களின்றி கொண்டுவரப்பட்ட பரிசுப் பொருட்கள், டி ஷர்ட், பட்டாசு உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து DRO ஷாலினியிடம் ஒப்படைத்தனர். டிரைவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே நெல்லியாளம் நகராட்சிக்கு உட்பட்ட கூவமூலா பகுதியில் வாரத்தில் ஒரு நாள் செயல்பட்டு வந்த ரேஷன் கடை வாடகை தராததால் கட்டிட உரிமையாளர் கடையை காலி செய்ய கூறினார். இதையடுத்து கிராம பொதுமக்கள் இணைந்து வாடகை செலுத்தி ரேஷன் கடைக்கான அறையை ஒதுக்கினர். அங்கு இன்டர்நெட் வசதி செய்து வட்ட வழங்கல் துறைக்கு கொடுத்தனர். ஆனால் கடையை செயல்படுத்த வட்ட வழங்கல் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் 400 குடும்பத்தினர் ரேஷன் வாங்க முடியாமல் சிரமம் அடைகின்றனர். அதேபோல் சாலை, குடிநீர் உள்ளிட்ட வசதிகளும் இங்கில்லை. அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க அரசியல்வாதிகள், அதிகாரிகள் முன்வரவில்லை. கடுப்படைந்த மக்கள் கிராம நுழைவாயில் மற்றும் வீடுகள் தோறும் கருப்பு கொடி கட்டி அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்டு வர எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் MLA Dravidamani தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததால் கருப்பு கொடிகள் அகற்றப்பட்டன.
நேரத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை கரெக்டாக வந்து இது போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம், சரிங்களா?
சார், ஒரு நாள் பத்தாது சார் எங்களுக்கு.
சார், என்ன தெரியுங்களா சார்?
இப்போ அதாவது இப்போ வந்து அவங்க ப்ரொசீடிங்ஸ் தான் எதுனாலும் போடணும் வச்சுக்கோங்களேன். எத்தனை வேணும்னாலும் எலெக்ஷன் சமயத்துல வந்து இது பண்ண மாட்டாங்க. நான் வந்து இது சொல்லிடலாம், இது வந்து உங்க இது பண்றதுனால
26ஆம் தேதி ஜேஆர் ஒத்துக்கிட்டார்.
ஒத்துக்கிட்டாரா?
ஒத்துக்கிட்டார் ஜேஆர்.
ஓகே.
கலெக்டர் மீட்டிங்ல கொடுத்தோம். ஜேஆர் நாங்க 5 பேர் போயிருந்தோம். ஜேஆர் மீட்டிங்ல வச்சு சொல்லும் போது ஜேஆர் நாங்க இந்த கடையை உங்களுக்கு ஃபுல் டைம் இந்த கூமூலங்கிற அட்ரஸ்ல எத்தனை கார்டு இருக்குது, அந்த கார்டு பூரா இங்க கொடுத்தா தான் கடை வரும். ஒண்ணு. ஆனால் இந்த கூமூலை இருக்கிறவங்களுக்கு நீங்க அங்க அடிச்சு கொடுக்கறதுக்கு காரணம் எது?
நான் ஒண்ணு சொல்றேன் சரிங்களா?
சொல்லுங்க.
இப்ப கூவமூலங்கிறது வந்து ஒரே மிஷின் தான், பாஸ் மிஷின் தான், அங்க உள்ள மிஷின் தான் இங்க வருது சரிங்களா? அவங்க சொல் அதாவது பார்ட் டைம் இங்க கொடுத்துருக்காங்க, இங்க இருந்து இது பண்றாங்க. கூவமூலாவுல இருக்கிற அத்தனை பேருக்கும் இங்க தான் நீ பிரிக்கல, பந்தலூர் இதுன்னு பிரிக்கல, பந்தலூர் கடையோட ஒரு இதாதான்
தாய் கடை அது.
ஆமா, அதுல இருந்தா பிரிக்கிறாங்க.
ரைட், அது தெரியும்.
கார்டு வந்து இப்ப அங்க இவ்வளவு இங்க நம்ம சொல்ல இது.
சேரங்கோடு ஊராட்சி அம்மன்காவு மற்றும் பந்தப்பிலா பகுதிகளில் சாலை அமைக்க நிதி ஒதுக்கி 3 ஆண்டுகள் கடந்தும் பணிகள் துவங்கவில்லை. குடிநீர் சப்ளை சீராக இல்லை. சாலை, குடிநீர் வசதி கேட்டு வீடுகளில் கருப்பு கொடி கட்டி கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபடப் போவதாக பேனர் வைத்தனர். அதைத் தொடர்ந்து தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் நந்தகுமார் தலைமையிலான குழுவினர் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உடன்பாடு ஏற்பட்டு சாலை அமைக்கும் பணி அதிகாரிகள் முன்னிலையில் துவங்கப்பட்டது. குடிநீர் கிணறு ஆழப்படுத்தும் பணி துவங்கப்பட்டு சீரான குடிநீர் வழங்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து கிராம மக்கள் கருப்பு கொடி மற்றும் பேனர்களை அகற்றினர். தேர்தலையொட்டி பிரச்சினையில் சிக்க வேண்டாம் என்று நினைத்த அதிகாரிகள் வளர்ச்சிப் பணிகளில் வேகம் காட்டினர்.
ஃபாரஸ்ட் கிட்ட வாங்கி எல்லாமே ரிப்போர்ட் எல்லாம் வாங்கி தடையில தண்டெல்லாம் வாங்கி எல்லாமே கொடுத்துருக்காரு ஆபீஸ்க்கு. நாங்கெல்லாம் புதுசு ஆபீஸ்க்கு, முன்னாடி இருந்த ஆபீஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ அதனால அந்த மெட்டீரியல் இருக்கிறதுக்கு அப்புறம் ஃபாரஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணாத வேற ஸ்டார்ட் ஆகல. இனி நாளை இப்போ என்ஓசி வந்ததுனால நாளை இருந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டாங்க இன்ஜினியர். நாளைல இருந்து ரோடு வசதி உங்களுக்கு ஆயிரும். இந்த பிரச்சனை முடிஞ்சுச்சு. தண்ணி வேணா ஊருக்கு வந்து பார்க்கலாம், டேப் ஓபன் பண்ணலாம். உங்க ஊர்ல இல்ல ஒரு நிமிஷம். இப்போ வந்து எவ்வளவு சேங்ஷன் ஆயிருக்கு, எம்ஜி என்ஆர்டி வந்து சேங்ஷன் ஆயிருக்கு, எத்தனை மீட்டர்னு சொல்லி இப்போ அவர் 800 மட்டும் தான் இப்போ பண்ண முடியும்.
800 மீட்டர்.
என்னன்னா ஒன்லி சோலிங் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஆமாம்.
அடுத்த வருஷம் நெக்ஸ்ட் இயர் வரும்போது தான் சிமெண்ட் கான்கிரீட் வரும் உங்களுக்கு. இப்பவுமே பண்ண முடியாது.
இல்லை, அது போன வீடு.
புதுச்சேரி கவர்னர் பதவியை தமிழிசை ராஜினாமா செய்தார். அவர் லோக்சபா தேர்தலில் போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. இதற்கிடையே புதுச்சேரி வந்த தமிழிசை செய்தியாளர்களை சந்தித்தார். பல கேள்விகளுக்கு சிரிப்பை பதிலாக அளித்தார்.
ஏற்கனவே 2 மக்களவை தொகுதி, 2 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவி உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது
மேடம், விருப்ப தொகுதி தான் மேடம் சொல்லியிருக்கீங்க.
என்னோட கேள்வி கேட்கணும் கேட்டுட்டே இருக்கு பாருங்க.
சரி மேடம், அதாவது வேட்பாளருங்கிற முறையில வந்துட்டீங்க, ஆளுநருங்கிற உதவிக்கு வேட்பாளர் வந்துட்டீங்க. உங்களுடைய பலம் எதுவா இருக்குன்னு மக்கள் மத்தியில அது எதுக்கு முன்னோடி இது பொதுவான கேள்வி மேடம்.
அதாவது என்னோட பலம் மக்கள் அன்பு, என் பலம் மக்கள் மீது உள்ள பாசம், என் பலம் என் மீது உள்ள நம்பிக்கை, என் பலம் எனக்கு இறைவன் துணை இருப்பார் என்ற நம்பிக்கை. மணக்குள விநாயகர் மீது அபரிதமான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். என் மீது இருக்கிற பலமே என்னோட நம்பிக்கை தான். நான் என்ன சொன்னேன்? மக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது, என் மீது நம்பிக்கை இருக்கிறது, கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது. இந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை, அவ்வளவுதான்.
கோவை மாவட்ட கால்பந்து சங்கம் சார்பில் பி டிவிஷன் கால்பந்து லீக் போட்டி அவிநாசி சாலை CIT கல்லூரி மைதானத்தில் நடக்கிறது. இதில் KRV நினைவு கால்பந்து கிளப் மற்றும் துரைசாமி நினைவு கால்பந்து கிளப் அணிகள் போட்டியிட்டன. போட்டி துவங்கிய 3வது நிமிடத்திலேயே KRV அணியின் ரகுநாத் ஒரு கோல் அடித்தார். 11வது நிமிடத்தில் அடுத்த கோலையும் அடித்தார். தொடர்ந்து 14ஆம் மற்றும் 24ஆம் நிமிடங்களில் பிராங்க்லின் கோல்கள் அடிக்க முதல் பாதி நேர முடிவில் KRV அணி 4 கோல்கள் அடித்து முன்னிலை பெற்றது. இரண்டாம் பாதியில் துரைசாமி அணியின் வினு பிரகாஷ் ஆறுதலுக்கு ஒரு கோல் அடிக்க 4-1 என்ற கோல் கணக்கில் KRV அணி வெற்றி பெற்றது.
இல்ல, அதொன்னும் இல்ல. போஸ்டிங் என்ன? ஆ. சரி சரி. பெட்ரோல் விட்டப்போ அது நோக்கிட்டானே அவனே அமுக்கிட்டான் உடனே வந்து பாருங்க. வந்து
லெஃப்ட் அப்படியே அப்படியே லெஃப்ட்.
கார்ல நான் தானே, நானே அவன் தானே வந்தது. ஆ.
நீலகிரி மாவட்டத்தில் படுகை இன மக்களிடம் தனி பட்டா இல்லாமல் கூட்டு பட்டா மட்டுமே உள்ளது. இதனால் ஆவணங்கள் இல்லாமல் சமூக வழக்கப்படி பாக பிரிவினை செய்து ஒரே சர்வே எண்ணில் தனித்தனியாக தேயிலை விவசாயம் மேற்கொண்டு வருகின்றனர். சமீப காலமாக தேயிலை தோட்டங்கள் ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு கைமாற்றப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குன்னூர், எடப்பள்ளி, இலித்துறை கிராம மக்களின் நிலம் புரோக்கர்கள் மூலம் சென்னை தனியார் நிறுவனத்திற்கு முறைகேடாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதில் வருவாய்த்துறை மற்றும் பதிவுத்துறை உடந்தையுடன் 17 ஏக்கர் நிலத்தை முறைகேடாக விற்பனை செய்துள்ளதாக தேயிலை விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். நிலத்தை மீட்கும் முயற்சியாக நூற்றுக்கணக்கான விவசாயிகள் ஒன்று திரண்டு நடுஹட்டி கிராமத்திற்கு சென்றனர். அங்கு ரியல் எஸ்டேட்டாக மாற்றிய இடத்திலிருந்த வேலி மற்றும் தகர ஷெட்களை விவசாயிகள் அகற்றினர். அங்கு பசுந்தேயிலையை பறித்து தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இது தொடர்பாக ஊர் தலைவர் சேகர் கூறுகையில், நாங்கள் பூர்வீகமாக தேயிலை தோட்டங்கள் அனுபவித்து வரும் நிலங்களை சில புரோக்கர்கள் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு விற்பனை செய்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு பலமுறை புகார் தெரிவித்தும் தீர்வு கிடைக்கவில்லை. இதனால் விவசாயிகள் தங்களது தோட்டங்களில் இனி தொடர்ந்து பசுந்தேயிலையை எடுக்க உள்ளனர். விநாயகர் கோவிலுக்கு ஒருவர் அரை ஏக்கர் உயில் சாசனம் எழுதி கொடுத்த நிலமும் தனியார் நிறுவனம் சப்டிவிஷன் செய்துள்ளது. உரிமையாளர்களுக்கு தெரியாமலேயே நிலங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து விவசாயிகள் நலன் காக்க வேண்டும் என்றார்.
1 இது நடுட்டி 1ங்க. ஆனா என்கம்பரன்ஸ் பார்க்கும்போது நீங்க நடுட்டி 2ல பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த நிலத்துடைய பிரச்சனை தெரியும். சோ அதாவது இந்த உரிமையாளர் பாத்தீங்கன்னா முன்னாள் காசா கிராண்டே தலைவர் அனிருத் ஐயர், சரிங்களா? அவர் ஆல்ரெடி இந்த மாதிரி நில அபகரிப்பு கேஸ்ல இது இருக்கு, அதுக்கான கோர்ட் ஆர்டர் வச்சிருக்காங்க உங்களுக்கு வந்து தர, சரிங்களா? சோ இது வந்து புதுசா இல்லை. இப்போ நீங்க ரீசெண்டா OMRல பாத்தீங்கன்னா ஒரு 5000 குடும்பத்துக்கு வந்து அந்த நிலத்தை ஏமாத்தின இது இருக்கும். சோ அது எல்லாமே வந்து இன்டர்லிங்க். சோ அவங்களுக்கு வந்து இது this is habitual offenders, அதான் நான் சொல்ல வரேன்.
தேர்தல் நன்னடத்தை விதி அமலானதை அடுத்து மாநிலம் முழுவதும் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அரக்கோணம் அருகே உரிய ஆவணங்கள் இன்றி காரில் எடுத்து செல்லப்பட்ட 45 லட்சம் ரூபாய் பறக்கும் படையினரின் வாகன சோதனையின் போது சிக்கியது. பணத்தை பறிமுதல் செய்து கருவூலத்தில் ஒப்படைத்தனர். திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். காரில் கொண்டு வந்த 6,11,600 ரூபாயை பறிமுதல் செய்தனர். வேலூர் பள்ளிகொண்டா சுங்கச்சாவடி அருகே மாடு வாங்குவதற்காக வேனில் சிலர் சென்றனர். பறக்கும் படையினரின் வாகன சோதனையின் போது 5,89,000 ரூபாய் வேனில் இருந்தது. உரிய ஆவணம் இல்லாத காரணத்தால் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது.